வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வர வைக்கிறேன். நிறையா பேர் உங்கள் ஏரியாவில் தோட்டம் கிடைக்குமா, காடு கிடைக்குமான்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால சரி இந்த ஒரு வீடியோ போடலாம். அதுக்கு ரெண்டு பேர்த்த பிடிச்சி ரெடி பண்ணி இப்படி ஒரு வீடியோ. 40 தென்னை மரம் இருக்குதுல, 2.5 ஏக்கர் ரோட்டு மேலேயே ஒரு பட்டுப்பூச்சி செட்டு. மாடு இருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த காடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நான் இருக்கிறதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே ஆற்று படுகை. ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 மீட்ரு அந்த மாதிரி தான் வருங்க. ஆனால் மரங்க சூப்பராக இருக்குது. ரெண்டு கிணறு, ரெண்டு கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா பங்காளி கிணறு. பங்காளிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லாத ஆளுங்க. ஒவ்வொரு நாள் தேரவு. அப்போ வாரத்துக்கு 2 நாள் ரெண்டு கிணத்துல ஓட்டிக்கலாம். தண்ணி தீராது. ஆற்று படுகுது. அந்த லாஸ்ட் தெரியுது இல்லைங்க, அந்த வேலி மரம் மாட்டை, அதுதான் ஆறு. அப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கணக்கு போட்டால் ஒரு 1000 அடிக்கு உள்ளதே வரும். அந்த மாதிரி இருக்குதுங்க. அதனால் போர் போட்டாலும் தண்ணி வரும். தண்ணி இப்போ இருக்கிற தண்ணியே அதுக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. ஒரு பட்டுப்பூச்சி செட்டு ஒன்று இருக்குது. இது ஒரு ஏக்கர் வந்து அவங்க 40 தென்னை மரம் இருக்குது. ஒரு ஏக்கரு 40 லட்சம் சொல்கிறாங்க. நான் இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் ஃபோன் போடுங்க என்னோடய நம்பருக்கு. என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 39 45 22. நீங்கள் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்க. இங்கே வந்து இந்த இடத்த பார்க்குறீங்கன்னு வைங்க, இந்த தோட்டத்தை உங்களுக்கு பிடிக்கலினா இதுக்கு சேர்ந்தது ஆற்றுப்படுகையிலேயே ஒரு 4 பக்கம் இருக்குது, 4 5 பக்கம் இருக்குது. இந்த 5 பக்கமும் காட்டுவாங்க. கூட நான் இருந்து விலை பேசி எனக்குன்னு நம்ம வீடியோ பார்த்து வர்றவங்களுக்கு கம்மியாக பண்ணி தெளிவாக உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் முடிச்சு விடலாம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு கொண்டு போய் ஒரு 4-5 இடத்த காட்டுறதுக்கும் ஆள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். மாடு அதானுங்க ஆறு, வேறு எதுவுமே கிடையாது. அந்த தென்னை மரம் தான் ஆறு. அன்றைக்கி அங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே வாய்ஸ் கொடுக்கறனால தான் உங்களுக்கு அது அங்கே காற்றுனால அன்றைக்கி மழை வர்ற மாதிரி இருந்து காற்று, அதனால எப்படி ரெண்டு அந்த அந்த இது ஒரு கிணறு ரோடு ஒட்டி கிழவர் சைடு கிணறு, மேவர் சைடு தோப்பு, ரோடு தெற்கு வடக்கு ரோடுங்க. இது நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணி தர்றேன். உங்களுக்கு இந்த ஒரு தோப்பு மட்டுமல்ல, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு எது தேவையோ நான் பண்ணி தர்றேன். தெளிவாக இருக்குது. மாடு கன்று எப்படி நம்ம தெளிவாக பண்ணுறோமோ அதே போல் உங்களுக்கு இது காலம் பூரா வச்சு பொழைக்கிறதுனால உங்களுக்கு நான் என்ன தெளிவாக பண்ணி விடணுமோ பண்ணிவிடுவேன். நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் நம்ம எவ்வளோ விலை அவங்க 40 சொல்கிறாங்கன்னா நம்ம பண்ணி எவ்வளோ கம்மி பண்ணி வாங்க முடியுமோ வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க. ஒரு பட்டுப்பூச்சி செட்டும் உள்ள நல்லா ஹாலாக இருக்குது. மாடு கன்று வாங்கி கட்டிக்கலாம் ரோட்டு மேலேயே. இதெல்லாம் பிரச்சனை இல்லாத அமைதியான ஏரியா. இது குதிரையாறு டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா, குதிரையாறு டேம்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த தோட்டம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.